STEM Academy Trichy Tamil மீடியத்துக்கான சிறப்பு வகுப்பு. இதை நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வழியாக படிக்கக்கூடிய இங்கிலீஷ் தமிழ் மாணவர்கள், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய இங்கிலீஷ் தமிழ் மாணவர்கள், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் 7.5 Quota எய்ம் பண்ணுற கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள், தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு அடிப்படை கணித புரிதல், இயற்பியல் படிப்பதற்கான அடிப்படை கணித புரிதல் நம்ம இது முடிஞ்ச வரைக்கும் தமிழில் தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். இங்கிலீஷ் சேனலும் இருக்குது, STEM Academy Trichy, STEM Academy Trichy. இதே தான், இதே கண்டென்ட்டு. ஸோ கொஞ்சம் இதில் மேக்ஸிமம் ஒரு 60% சேம் கண்டென்ட்டாக தான் இருக்கும். நான் தனியாக ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். மேக்ஸிமம் இங்கிலீஷில் தான் எடுத்திருப்பேன் இந்த சேனலில். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க இதே சேனலுக்கு பேரலாக இந்த சேனலில் நான் எடுத்திருப்பேன். ஸோ நீங்கள் அதுலேயும் போயிட்டு நான் இங்கிலீஷில் வேணும்னாலும் பார்த்துக்கலாம். ஓகேவா? இதை நான் தமிழில் நான் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம், தமிழ் வழியாக படிக்கிற மாணவர்களுக்கு எந்த பேனிக் இல்லாமல் அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்க தமிழில் தான் வேர்டை கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம தமிழில் நம்ம கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ ஈஸியாக இருக்குங்கிற ஒரு நோக்கத்தில் தான். நானும் தமிழ் வழியில் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு தமிழில் நடத்துறது ஈஸியாக இருக்குது. நான் கற்றுக்கிட்டு தமிழில் நான் நடத்துகிறேன். சரிங்களா? Right, okay, thank you. சரி, ஓகே. இப்போ நம்ம தொகையிடல் கணக்கு லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த கணக்குலையும் நம்ம பார்க்க போகிறோம். தொகையிடல் இன்டகிரேஷன் இங்கிலீஷில் சொல்லுவோம். ஸோ Integration அப்படின்னாவே தொகையிடல்னு அர்த்தம். அதாவது முழுவதுமாக என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தொகையிடல்னு சொல்லுவோம். தமிழில் தொகையிடல், தொகையிடல். அப்போ தொகையிடல் அப்படின்ற போது ஸோ நம்ம சில ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு புரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம்னா சில சம்ஸ் பார்த்தோம். இப்போ for example 4x power 3/2 plus a x square plus alpha x power 1/2 இப்படி இருக்குது. இதை வந்து ப்ளஸ் பீட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஏ ஆல்ஃபா பீட்டான்றது மாறிலி. அப்போ எக்ஸுங்கிறது மாறி, எக்ஸுங்கிறது மாறி. அப்போ நம்ம மாறிலியை, அப்போ அதாவது கான்ஸ்டண்ட்டை நம்ம தொகையிடும் போது என்னன்னு தெரியும், மாறியை தொகையிடும் போது என்னன்னு தெரியும். ஸோ நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டனால நம்ம கணக்குள்ள இதை நம்ம ஈஸியாக எப்படி கொண்டு போகிறோம் பாருங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை கொடுத்துருக்க ஃபங்க்ஷனை நான் என்ன பண்ண போகிறேன், தொகையிட போகிறேன். அப்போ தொகையிடறனால இந்த சிம்பிள் யூஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ இதை உள்ளர போடுங்க. 4x power 3/2 plus a x square plus alpha x power 1/2 plus beta. அப்போ இந்த மாறிலி மட்டும் தனியாக இருக்குது. இது வந்து இது கெழு, இது வந்து மாறி, இது கெழு, அதோட இருக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட அடுக்கோட இருக்குது. ஸோ இது எல்லாமே அடிஷன் இருக்கு. இங்கே இது இது மூணு தனித்தனி என்டிட்டி, இது ஒரு என்டிட்டி, இது ஒரு என்டிட்டி, என்டிட்டி, இது ஒரு என்டிட்டி. தனித்தனியாக என்ன பண்ணலாம், இன்டகிரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பொருள், இதோட பொருள். அப்போ நான் தனித்தனியாக இன்டகிரேட் பண்ண போறேன் பாருங்க. அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ணோம், தனித்தனியாக இன்டகிரேட் பண்ணுறேன். ஸோ நான் பண்ண சிம்பிள் போட்டுக்கிறேன். 4x power 3/2 போட்டுக்கலாம், ப்ளஸ் ஏ எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கலாம், plus alpha x power 1/2 போட்டுக்கலாம், ப்ளஸ் பீட்டா டிஎக்ஸ் போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்குமே டிஎக்ஸ் போட்டுருங்க, ஏன்னா எக்ஸை பொறுத்து தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். இங்கே ஒரு டிஎக்ஸ், இங்கே ஒரு டிஎக்ஸ், இங்கே ஒரு டிஎக்ஸ். சரிங்களா? என்ன பண்ணியிருக்கோம், இங்கே வெளியில் டிஎக்ஸ் போட்டுக்கணும். ஸோ எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறனால இந்த டிஎக்ஸ் இன்டகிரேட் பண்ணுறனால இந்த ஃபங்க்ஷனை உள்ள கொண்டு வந்தாச்சு. இப்போ புரியுதுங்களா? இந்த டிஎக்ஸ் தனித்தனியாக இதுக்கு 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 தனித்தனியாக டிஎக்ஸை போட்டு என்ன பண்ணியிருக்கேன், இன்டகிரேட் பண்ணியிருக்கேன். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இது என்னன்னா தொகையிடல் எக்ஸ் என்ற மாறிலியை, சாரி எக்ஸ் என்ற மாறியை வேரியபிளை, எக்ஸ் என்ற வேரியபிளை எக்ஸை பொறுத்து தொகையிடல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா? எக்ஸ் என்ற மாறியை எக்ஸை பொறுத்து தொகையிடல் பண்ணவும் அப்படிங்கிற அர்த்தம் இது. இது அப்படிதான் பண்ணும். அப்போ வந்து இது தனியாக, இது தனியாக, இது தனியாக, இது தனியாக எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா எல்லாமே கூட்டல் படிவத்தில் இருக்கு. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா இது எல்லாமே என்னன்னு வச்சுக்கிட்டோம், ஐன்னு தானே வச்சுக்கிட்டோம். ஆன்சர் ஐன்னு வச்சுக்கிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. ஐ வச்சுக்கல, இங்கே கான்ஸ்டண்ட்டாக வெளியே வச்சுக்கணும். கான்ஸ்டன்ட் வந்து வச்சுட்டு இதை இன்டகிரேட் பண்ணோம்னா x power 3/2 plus 1 divided by 3/2 plus 1. So இது வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது கான்ஸ்டண்ட்டாக திருப்பி வெளியே வச்சுக்கணும். ஓப்பன் ப்ராக்கெட் பண்ணி எக்ஸ் பவர் இங்கே 2 இருக்குது, எண்ணுக்கு பதிலாக 2 இருக்குது, 2 ப்ளஸ் 1 போட்டுங்க, டிவைடட் பை 2 ப்ளஸ் 1 போட்டுங்க, க்ளோஸ் ப்ராக்கெட் ப்ளஸ் இங்கே கான்ஸ்டன்ட் கெழுவை வந்து தனியாக வச்சுக்கணும். அப்போ எக்ஸ் பவர் என்னது 1/2 இருக்குது, 1/2 plus 1 whole divided by 1/2 plus 1. சரிங்களா? தொகுதியில் இது இருக்குது, பகுதியில் இது இருக்குது. சரிங்களா? இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன பீட்டா இருக்குது, பீட்டா இருக்கனால தனியாக பீட்டா வச்சுருங்க. அப்போ இங்கே என்ன டிஎக்ஸ் இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் வரும். சரிங்களா? டிஎக்ஸ் இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் வரும். அப்போ பாருங்க, இதை தனித்தனியாக போடும்போது ஸோ இதெல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த 4 x power 3/2 plus 1னா நம்ம என்ன பண்ணலாம், எல்சிஎம் எடுக்கலாம் இல்லையா? 3/2 ப்ளஸ் 2/2ன்னு சொல்லலாம். அப்போ 5/2 சொல்லலாமா? அப்போ மேலேயும் 5/2, இங்கே பவர்லையும் பவர் 5/2 வரணும், இங்கேயும் 5/2 வரணும். அப்போ 2 மேலே போயிடும், 4 × 2 வரும், கீழே 5 வரும், எக்ஸ் பவர் 5/2. புரியுதா? ஸோ என்ன பண்ணியிருக்கோன்னு புரியுதா? 5/2 5/2 இங்கே இருக்கிறதா கீழே இருக்கிறதா தொகுதிக்கு கொண்டு பகுதிக்கு கொண்டு போயாச்சு. இந்த 5/2 இங்கே இருக்கிற பகுதிக்கு கொண்டு போயாச்சு. அதனால என்ன வரும், 8 8 8ன்னு வந்துடும். 8 5 by 5 x power 5/2 divide by 5ன்னு வரும். ரைட், அதை நம்ம எழுதிக்கலாம். 8 x power 5/2 divided by 5 அப்படிங்கிறது இந்த இதை நம்ம தொகையிடும் போது வந்த ஆன்சர். புரிஞ்சுங்களா? அப்போ பாருங்க, இது என்ன பண்ணியிருக்கோம்? 5/2 போட்டிருக்கிறோம். 5/2 போட்டிருக்கோம். அந்த 2 மேலே போயிருச்சு. ஸோ அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே நமக்கு என்ன 4 வந்திருக்கனால 4 வந்தனால 8 வந்துருச்சு. Okay, good. சரி பாருங்க, அடுத்தது பாருங்க. இங்கே ஏ இருக்கு, ஏ அப்படியே வச்சாச்சு. இங்கே என்ன வரும்? 3 வரும், இங்கேயும் 3 வரும். அப்போ எக்ஸ் பவர் 3/3 போட்டுக்கலாம். ரைட்டா? அடுத்தது பாருங்க, ஆல்ஃபா அப்படியே வச்சாச்சு. இங்கே என்ன வரும்? எக்ஸ் பவர் 1 3/2 வரும். 3/2 கீழே ஒரு 3/2. 3/2னா 3 இங்கே வந்துடும், 2 இங்கே வந்துடும், 2 ஆல்ஃபா. சரிங்களா? அப்புறம் பீட்டா எக்ஸ். நம்ம ஒரு இன்டெகிரல் கான்ஸ்டன்ட் ஒன்று சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். நம்ம வந்து மேக்ஸில் படிச்சிருப்போம். இது எப்படிங்கிறது டிஃப்ரென்ஷியேஷனுக்கும் இன்டகிரேஷனுக்கும் வர புரிதல் இருக்கும்போது புரியும். டிஃப்ரென்ஷியேஷனில் 0 ஆகிற அந்த டேர்ம் இன்டகிரேஷனில் என்னன்னு அது தெரியாது. டிஃப்ரென்ஷியேஷனுங்கிறது இன்டகிரேஷனுங்கிறது அப்படியே ரிவர்ஸ் ஃபார்ம் மாதிரி ஒரு ஆன்டி டெரைவேட்டிவ் தான் இன்டகிரேஷன். அதாவது ஒரு ஆன்சரை கொடுத்து கொஸ்டின் வந்துச்சுன்னா, கொஸ்டினை கொடுத்து ஆன்சர் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இங்கே கொஸ்டினாக இருக்கிறது அங்கே ஆன்சராக இருக்கும், ஆன்சராக இருக்கிறது இங்கே கொஸ்டினாக இருக்குது. எதுக்கு? டிஃப்ரென்ஷியேஷனுக்கு இன்டகிரேஷனுக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அப்படியே ரிவர்ஸ்ல இருந்து ஆன்சர் கொஸ்டினுக்கு போனால், இதோட ஆன்சருக்கு ரிவர்ஸ்ல இருந்து அப்படியே கொஸ்டினுக்கு போனால் டிஃப்ரென்ஷியேஷனாக இருக்கும். அப்படியே அதில் ஆன்சர்ல இருந்து கொஸ்டினுக்கு வந்தால் இன்டகிரேஷன் இருக்கும். அப்படியே ரிவர்ஸ் ஃபார்ம். புரிஞ்சுங்களா? இப்படி வந்ததில் அப்படியே திருப்பி அதே பாத்தில் வைக்க போகிறோம். இது இனிஷியல், இது ஃபைனல்னா இது இன்டகிரேஷனாக இருக்கும், இது டிஃப்ரென்ஷியேஷனாக இருக்கும். சரிங்களா? அப்படியே இப்படி டிஃப்ரென்ஷியேஷன் வந்து ரிவர்ஸ் பண்ணோம்னா இன்டகிரேஷன், இன்டகிரேஷன் ரிவர்ஸ் பண்ணால் டிஃபரன்ஷியேஷன், அவ்வளோதான். அதனால தான் இந்த ஆன்டி டெரிவேட்டிவ்னு சொல்லுவாங்க இன்டகிரேஷன். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை என்ன பண்ணலாம், நம்ம ஐன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ நம்ம 8/5 x power 5/2 plus a by 3 power x power 3 plus 2 alpha x 2 alpha by 3 x power 3/2 plus beta x அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். சரியா? இதை தான் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ நம்ம அடுத்த ஃபார்முலா, ஒரு ஃபார்முலா, முக்கியமான ஒரு ஃபார்முலா பார்க்க போகிறோம். என்ன ஒரு முக்கியமான ஃபார்முலானா, இப்போ இன்டகிரேஷனில் 1/x இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஐ எக்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே பவர் என்ன இருக்குது? 1 இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த இன்டகிரேஷன் ஒர்க் அவுட் ஆகுமா பாருங்க. எக்ஸ் பவர் -1 ஆயிரும், இந்த டிஎக்ஸ்னு வரும். அப்போ -1 + 1 டிவைட் பை -1 + 1 வரும்ல, -1 + 1 டிவைட் பை -1 + 1. அப்போ இங்கே 0 ஆயிரும்ல. இதை நம்ம தவிர்க்கணும்ல. ஏன்னா தொகுதியில பகுதி, இது தொகுதி, தொகுதியில 0 ஆகிறது கூடாது. ஏன்னா அதை தீர்மானிக்க முடியாது. எக்காரணத்தை முன்னிட்டும் அதை தீர்மானிக்க முடியாது. அதனால இந்த இது வந்து ஆக்சுவல் எக்ஸ் பவர் என் ஃபார்முலாக்கு யூஸ் ஆகாதனால நம்ம இதுக்கு ஒரு ஃபார்முலா நம்ம we go for it, நம்ம போய் தேடி போறோம் அப்படிங்கிற அதுக்கு ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. 1/x into dx. அதாவது எக்ஸோட பவர் 1 இருக்க போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஐன்னு வச்சுட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அழகா ஆன்சரை log x to the base e, natural logarithm. சரிங்களா? லான் எக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Log x to the base e, அதாவது நேச்சுரல் லாகிரிதம் எக்ஸ் லான் எக்ஸ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இதுக்கு அழகா என்ன ஃபார்முலா அப்படின்னா, லான் x. இதுதான் ஆன்சரு. சரிங்களா? 1 பை எக்ஸோட இன்டகிரேஷன் என்ன? Ln x. சரி, ரைட், அதுவெல்லாம் இருக்கட்டும். 1 பை எக்ஸ் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 1 பை ax plus b இதோட இன்டகிரேஷன் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ இதை என்னன்னு வச்சுக்கலாம், எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இதை எக்ஸ்ன்னு கன்சிடர், ஏன்னா இது லீனியர் தானே. லீனியர்னா இது ஒரு நேர்கோடு ஃபார்ம், ஒரு நேர்கோடு ஃபார்முலா. எது நேர்கோடு ஃபார்முலா? ஒரு பரிமாணத்துல நேர்கோடு ஃபார்முலா. இதோட பவர் 1 இருக்குது. சரிங்களா? ஒரு பரிமாணத்தை நேர்கோடு ஃபார்முலா. இதுவும் எக்ஸ் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். எக்ஸ் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கிட்டு இதை ஒரு இந்த டிஃபரன்சியேஷன் பண்ணுங்க. இதை ஒரு டிஃபரன்சியேஷன் பண்ணுங்க. ஏஎக்ஸ் பிளஸ் பியை டிஃபரன்சியேஷன் பண்ணால் என்ன வரும்? இதை டிஃபரன்சியேஷன் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா, ஏஎக்ஸை பண்ணால் எக்ஸ் வரும், சாரி ஏ வரும். சரிங்களா? ஏ வரும். ஏஎக்ஸை பண்ணால் டிஃபரன்சியேஷன் என்ன வரும்? ஏ வரும். ஏன்னா ஏ ஆஃப் 1 வரும். பிஏ பண்ணால் கான்ஸ்டண்ட்டாக பண்ணால் 0. அதாவது அப்போ டிஃபரன்சியேஷன் ஏ வருது இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. ஏஎக்ஸ் பிளஸ் பி இதை வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணா, ஏஎக்ஸ் பிளஸ் பி எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணா, சில பேர்த்துக்கு மறந்து போச்சு சார் எனக்கு அப்படின்னா பாருங்க, y equal to ax plus b, dy by dx equal to ஏக்கு பதிலாக ஏ அப்படியே வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேஷன் பண்ணால் 1 இன்ட்டு எக்ஸ் பவர் 1 மைனஸ் 1 ப்ளஸ் பியை பண்ணால் 0. அப்போ ஏ ஆஃப் 1, ஏன்னா எக்ஸ் பவர் 1 மைனஸ் 1னா எக்ஸ் பவர் 0 வந்துடும். அதனால எனி திங் பவர் 0 1 தான். சரிங்களா? சார் கொஞ்சம் ஸ்பீடாக எடுக்கிறீங்கன்னு சொன்னால் யூடியூப்லேயே அப்படியே மெதுவாக பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. 1x speed, 0.7x speed, 0.2 எவ்வளோ வேணாலும் ஸ்பீடை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். சரியா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பீடை குறைச்சி கூட நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கலாம், ரிவர்ஸ் பண்ணி அப்சர்வ் பண்ணிக்கலாம். சரியா? அப்போ இதை டிஃபரன்சியேஷன் பண்ணால் என்ன வருது? ஏ வருது இல்லையா? ஸோ அதனால் இங்கே நான் என்ன பண்ண போகிறேன், இதை எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டு இந்த ஏஎக்ஸ் ப்ளஸ் பியை பிக் எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், லானு பிக் எக்ஸ்ன்னு எழுதுவோம்ல, எழுதிட்டு எதை மல்டிப்ளை பண்ணுவோம், இங்கே வந்திருக்க டிஃபரன்சியேஷனில் வந்திருக்க ஏவை இதோட மல்டிப்ளை பண்ணி விட்ருவோம். சரியா? அப்போ மல்டிப்ளை பண்ணி விட்டா என்ன வருது பாருங்க. அப்போ பாருங்க, இங்கே என்ன பண்ணலாம், லான் ஏஎக்ஸ் ப்ளஸ் பி இப்படி இருக்குல்ல, இதோட எதை மல்டிப்ளை பண்ணணும், ஏவை மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இதுதான் ஆன்சர். அப்போ பாருங்க, இப்போ பாருங்க என்ன வருதுன்னு பாருங்க. ஸோ பாருங்க, சாரி ரிவர்ஸ் பண்ணலாம். I equal to answer, I equal to A ln ax plus b, இதுதான் ஆன்சர். இதை இன்னொரு விதமாக எழுதலாம், a log of ax plus b, natural log இருக்கிறதுனால இ. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து என்னவா இருக்கும், ஆன்சராக இருக்கும். சரி, இப்போ நம்ம அடுத்தடுத்த சம்ஸ்க்கு இதுக்கு போகலாம். அடுத்த ஃபார்மேட் என்னன்னா சின்ன சின்னது, ரொம்ப எளிமையானது. ஸோ சைன் காசு டேனுங்கிற இ டு the power எக்ஸுக்கு 1 பை எக்ஸுக்கு எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. சைனுக்கு என்ன இன்டகிரேஷன், காசுக்கு என்ன integration, e to the power எக்ஸுக்கு என்ன இன்டகிரேஷன் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது டிஃபைன்ட் இன்டெகிரல். நம்ம வந்து இன்டிஃபைன்ட் இன்டெகிரல் தான் இந்த மாதிரிக்கு பார்த்துருக்கோம். அதாவது எதுக்கும் ஏ டு பி அப்படின்னு லிமிட் இல்லை, லிமிட் எதுவும் இல்லை. இந்த இன்டகிரேஷனோடைய சமன்பாட்டோடைய லிமிட் எதுவும் இல்லை. நம்ம அடுத்தது லிமிட்டை வச்சு பார்க்க போகிறோம். அதை வந்து டிஃபைன்டு இன்டகிரல்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்படிங்கல நமக்கு லிமிட் வந்துடும். அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட்னு போடுவோம். சரியா? அதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? அதை பார்த்துட்டு அப்புறமேட்டு எல்லாம் கலந்த ஒரு ஈக்குவேஷன்ஸ் வரும்போது e to the power x sine இது மாதிரி வரும்போது இன்டகிரேஷன் பார்த்துட்டு அப்புறமா அப்ளிகேஷன்ஸ் இன்டகிரேஷன் ஃபிசிக்ஸில் என்ன இருக்குங்கிற சம்ம பார்ப்போம். சரியா? நன்றி மாணவர்களே, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் தேவை. அதிகமான இது வந்து நம்ம மேக்ஸிமம் இருந்தால் தான் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டினியூஸாக தேவை. சரிங்களா? சரி, thank you.